ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, மற்றவர்கள் என்ன சொன்னாலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து பின்வாங்காதே. உன் முயற்சியை விட்டுவிடாதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். தைரியமாக உன் கடமையை செய். அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். உன்னுடைய வெற்றியை அடைந்த பிறகு நீ எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு மனக்காயங்கள், அவமானங்கள் இதெல்லாம் கடந்து வந்திருக்கிறாய். உன் மனக்காயங்கள், அவமானம் இதையெல்லாம் உன் மனதில் இருந்த காயங்களை மறைத்துவிடும் உன்னுடைய வெற்றியின் மகிழ்ச்சி. தங்கமே, உன்னுடைய ஒரு தோல்வியால் நீ பல வெற்றிகளை அடைவாய். எதை நினைத்து கொண்டும் கவலைப்படாமல், எதை கண்டும் உன் மனம் சோர்ந்து தளர்ந்து விடாமல் இரு. உன் முயற்சியை செய்து கொண்டே இரு. இங்கு முடியாது என்று எதுவும் இங்கு இல்லை. முயற்சித்தால் எல்லாம் முடியும். தோல்விகள் உன் மனதை காயப்படுத்துகிறது. உன்னுடைய முயற்சியை கைவிடாதே. வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு என்றும் மதிப்பு அதிகம். உன்னுடைய ஆழ்மனம் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீ எதை பெற உன் ஆழ்மனதில் அதிகமாக நினைக்கிறாயோ அதுதான் நடக்கும். அதனால் என்றும் உன் மனதில் நல்லதை மட்டும் நினைத்துப்பார். அதுதான் நல்லது தங்கமே. உன்னுடைய லட்சியத்தையும் வெற்றிக்கான மட்டும் உன் மனதில் நினைத்துக்கொள். பிறகு அதை நீ பெற்று விடுவாய். இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களும் துன்பங்களும் உன் மனதில் நினைத்து கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் துன்பங்களாகவும் கஷ்டங்களாகவும் மாறிவிடும். அதைத்தான் நீ அனுபவிப்பாய். உனக்கு எது தேவை எது தேவையில்லை நீதான் முடிவு செய்ய வேண்டும். மாற்றம் ஒன்றுதான் நல்ல தீர்வை உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் உன்னுடைய புத்திசாலித்தனம். உன் வாராகி அம்மனிடம் மனமுருகி நம்பிக்கையுடன் எதை கேட்டாலும் அதை நிச்சயமாக உனக்கு தருவேன். கிடைக்குமா என்ற சந்தேகத்தில் கேட்கக்கூடாது. சந்தேகத்துடன் நீ கேட்டால் எதுவும் கிடைக்காது. நம்பிக்கையுடன் என்னிடம் கேட்டாலே உனக்கானதை உன் வாராகி அம்மன் நடத்தி வைப்பேன். நான் சொன்னதை மறுபடியும் கேட்டுப்பார்.
தங்கமே, உனக்காகவே உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். நீ தொடங்கும் செயல்கள் தோல்வியாக இருக்கிறதே என்று கவலைப்படாதே. வாழ்வில் ஏற்றமும் தாழ்வும் இரண்டும் தான் இருக்கும். இதையெல்லாம் உன் மன நம்பிக்கையால் தைரியத்தால் கடந்து செல். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்தாலே சில பிரச்சனைகளும் இருக்கும். அதற்காக உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷத்தை நீ விட்டுவிடாதே. உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைக்கு பயந்தால் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. தங்கமே, உன் ஆசைகளையும் உன் லட்சியத்தையும் நீ நினைத்து பார்த்து கனவு கண்டால் மட்டும் போதாது. அதற்கான முயற்சியை நீ தொடங்க வேண்டும். அப்போது உன் ஆசைகள் லட்சியத்தை அடைய முடியும். தாமதிக்காதே, இன்றிலிருந்தே உன் லட்சியத்தை அடையத் தொடங்கு. இப்போதே உன் முயற்சியை செய். தங்கமே, முன்பு எல்லாம் இந்த கஷ்டங்களை எப்படி சமாளிப்பேன் என்று இருந்தாயே, இப்போது எந்த கடினமான சூழ்நிலையை கூட இப்போது உன் மனதைரியத்தால் கடந்து வருகிறாய். நீ எவ்வளவு பெரிய சவால்களையும் எல்லாம் கடந்து உன் வெற்றியை அடைந்திருக்கிறாய். ஆனால் இன்று சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டு கவலைப்படுகிறாய். நம்பிக்கையுடன் இரு தங்கமே, இதுவும் கடந்து போகும். வாழ்க்கையில் நடக்கின்றது எல்லாம் ஓர் அனுபவம்தான். இந்த அனுபவங்களுக்கு பிறகு நல்ல வாழ்க்கை இருக்கிறது. அனுபவம்தான் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருகிறது. தோல்விகளை நீ காணும்போது இந்த தோல்வியை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். அப்போது உன் மனம் கவலை கொள்ளாது. மறுபடியும் முயற்சிக்க வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் வரும். ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாகவும் நல்ல எண்ணங்களை உன் மனதில் நினைத்து கொண்டு தொடங்கு. தங்கமே, அன்றைய நாள் முழுவதும் உனக்கு புத்துணர்ச்சியாகவும் சுறுசுறுப்புடன் நீ இருப்பாய். உன் வாழ்க்கையில் நீ நேர்மையாக இருக்க வேண்டும். அதைவிட திறமையாகவும் இருக்க வேண்டும். விழிப்புணர்வோடவும் இருக்க வேண்டும். இந்த விழிப்புணர்வு தான் உன்னை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும். நேர்மையாகவும் இருக்க வேண்டும். புத்திசாலித்தனமாகவும் சாமர்த்தியமாகவும் இருக்க வேண்டும்.
உன்னுடைய உழைப்பை நம்பு, அதுதான் உனக்கு நல்லது. வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் யாரையும் நம்பி இருக்கவில்லை. அவர்களுடைய கடின உழைப்பும் விட முயற்சியும் தன்னம்பிக்கையும் மட்டும்தான் வெற்றியை அடைய காரணம். தங்கமே, உன் மனதை எப்போதும் அமைதியாகவும் தெளிவாகவும் வைத்துக்கொள். கோபப்படாதே. கோபத்தினால் வாழ்க்கையில் சில மகிழ்ச்சியான விஷயங்களை, நல்ல நண்பர்கள் இதையெல்லாம் விட்டுவிடாதே. வாழ்க்கையின் ரகசியத்தை தெரிந்து கொள். நீ விட்டதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டால் உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. உன் நிம்மதியை தொலைத்து விடுவாய். உன்னிடம் இருப்பதை வைத்துக்கொண்டு நீ சந்தோஷமாக இருந்தால் நீ என்ன தொலைத்தாயோ அதையெல்லாம் நீ பெற்று விடுவாய். தங்கமே, உன்னுடைய முயற்சியை கண்டு செயலை கண்டு மற்றவர்கள் கிண்டல் செய்தால் அவர்களை நீ கண்டு காணாமல் அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றுவிடு. அவர்கள் சொல்லும் வார்த்தைகளை நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. உன் லட்சியத்தை அடைய தடையாக மாறிவிடும். நீ வெற்றியை அடைய கடினமாக போராடும்போது சில பேர் இதுபோல் பேசுவார்கள். இந்த முயற்சி எல்லாம் செய்யாதே, இது தேவையில்லாத வேலை என்று சொல்வார்கள். தங்கமே, உன் வெற்றியை அடைந்த பிறகு உன்னுடைய கடினமான விடாமுயற்சியால் உன் வெற்றியை அடைந்துவிட்டாய் என்று சொல்வார்கள். தங்கமே, யாரையும் நம்பியிருக்காதே, உன்னை நம்பியிரு. உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன் என்றும் நல்லதை மட்டும் நினைத்து பார், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?